பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி.
இறைவன் மீது அன்புடையவருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கைமீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். பகுதி 41, மகான்களின் மகத்துவம். பரம்பொருள் ஜோதி, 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 பரம்பொருள் ஜோதி. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது கடந்த பதிவுகளில் சூரிய தியானம் பற்றி உரையாடியிருந்தேன். அதில் உள்ள முக்கியமான பதிவை வெளியிட்டிருந்தேன். அதேபோல் தற்போது உணவு முறைகளில் என்ன மாதிரியான உணவுகள் எல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை அன்பான வேண்டுகோளாக வைக்கின்றேன். அதாவது அவரவர் உணவுப் பொருட்களை அவரவரே போய் வாங்கி கொண்டு வந்து அவர்கள் கையாலேயே அந்த பொடி செய்வது, சாம்பார் பொடியாகட்டும், ரசப்பொடியாகட்டும், அல்லது கூட்டு பொடி, இந்த மாதிரி மற்ற பொடிகள் எல்லாம் அவரவரே யாரு இறை வாழ்க்கையை கற்றுக்கொள்ள விருப்பப்படுகிறார்களோ அவர்கள் கையாலேயே சமைத்து பழக வேண்டும். அதே போல் பாத்திரங்கள் எல்லாம் தனியாகத்தான் வைத்து கொள்ள வேண்டும். அப்போதான் கல்வியறிவு மேம்பட எளிதாக இருக்கும். ஆகவே பொருளை எல்லாம் வாங்கிட்டு வந்து சுத்தம் செய்து அதெல்லாம் சேமித்து வைக்க வேண்டும். எப்பொழுது என்ன தேவையோ அப்பொழுது பயன்படுத்துவதற்கு இந்த அடிப்படையான செயல்களை கற்றுக்கொண்டிருந்தால் மட்டும்தான் மற்ற ஒரு மருத்துவ செயல் ஈடுபடும் போது தனக்கு உண்டான நோய்க்கு மருந்து கொடுக்கும்போது மிக எளிதாக இருக்கும். ஆகவே சத்துள்ள ஆகாரங்களை அவரவரே சமைத்து சாப்பிட வேண்டும். மிக எளிமையாக வேலையை பணியை எப்படி செய்ய வேண்டும், குறுகிய நேரத்தில் எப்படி பணியை முடிக்க வேண்டும், நேரத்தை சரியாக கையாள தெரிந்திருக்க வேண்டும். இதையெல்லாம் கற்றுக்கொள்ளவே ஒரு 3 வருடத்திலிருந்து 4 வருடம் ஆகும். அதன் பிறகு மகான்களுடைய தொடர்புல இருக்கிறவங்க அவங்கக்கிட்ட அவங்க கையால் செய்த உணவுப் பொருளோ அல்லது இந்த பொடி வகைகளோ வாங்கி உடலுக்கு தரும்போது அந்த உடல் சுத்த உஷ்ணத்தை அதிகரிப்பதும், அது மட்டுமல்லாமல் உடலானது நோய்வாய்ப்படாமல் பாதுகாப்பாக இருப்பதற்கு பேருதவியாக இருக்கும் என்பதனால் அவர்கள் நோய் அதில் உள்ள அழுக்குகளை நீக்கிவிட்டு சுத்தமாக தருவதனால் இந்த உடல் இறை வாழ்க்கைக்கு மேலும் மேல்நிலை அடையும் என்பதனால் இந்த எளிமையான அடிப்படையான விஷயங்கள் கற்று வைத்து கொண்டு ஒரு பயிற்சி மாதிரி கற்று வைத்து கொண்டு அதன் பிறகு இந்த பொருளை அவங்க கொடுக்கும்போது அந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கும், எளிதாக ஆன்மீக பாதையில் பயணம் செய்ய முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே முதலில் உணவு முறைகளை சமைப்பது, அவரவர் வீட்டு வேலைகளை அவரவர் செய்வது, நேரங்களை கடைபிடிப்பது, இவையெல்லாம் கடைபிடித்து செயலாக்கம் செய்தவர்களுக்கு மட்டும்தான் மகான்கள் கொடுக்கும் பொருள் பயனுடையதாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் மகான்களை வற்புறுத்தி எனக்கு இந்த கல்வியை கற்றுக் கொடுங்க, அந்த கல்வியை கற்றுக் கொடுங்க அப்படி என்றெல்லாம் கூறுவது மிக மிக தவறான விஷயமாகும். ஆகவே அந்த மாதிரியெல்லாம் செய்யாமல் அன்பு செய்து பணிவோடு பண்போடு நல்ல செயல்களை அவர்களுக்கு உதவிகள் பல செய்து கல்வியை கற்றுக்கொள்வது தான் மிகுந்த நல்ல பாதையாகும். மகான்கள்கிட்ட அன்னதான தொகை கொடுப்பதாகட்டும், அதிலெல்லாம் கணக்கு வராது. கணக்குகள் கேட்பதும் மகா பாவ செயலாகும். மகான்களுக்கு வர்றது கணக்கு கேட்பது, அது ஏன் இப்படி செஞ்ச, இது ஏன் இப்படி செஞ்ச, இந்த காசு என்ன பண்ண, அந்த பண்ண, இதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம். அதெல்லாம் கழிவுகள், பிறருடைய கழிவுகள், அதை ஏதோ எப்படியோ செலவு செய்து விட்டு போய்விடுவார்கள். ஆகவே அதெல்லாம் கணக்கு கேட்கக்கூடாது என்பதுதான் அன்பான வேண்டுகோளாக வைக்கின்றேன். ஆகவே அவர்களுக்கு பிறருடைய பெரிய மிகப்பெரிய ஆபத்து துன்பங்கள்லாம் இருக்கும். அதை ஒரு 200 300 1000 என்று அவர்கள் கொடுக்கும்போது அதை வாங்கி வேறு விதமாக அதை பயன்படுத்தி அதை வெளியேற்றி விடுவார்கள். அதெல்லாம் 1008 ரகசியங்கள் இருக்கும். ஆகவே அவர் அதிகமாக மாணவர்களை வைத்திருக்க மாட்டார்கள், குறுகிய அளவுதான். அதே போல் யாரிடமும் சொத்து வாங்குவதோ பொருளாதாரத்தை எல்லாம் கேட்டு வாங்குவதோ இதெல்லாம் மிக தவறான விஷயமாகும். அதெல்லாம் ஈடுபடக்கூடாது. ஆகவே ஆன்மீகம் என்பது அவரவர் சம்பாதித்ததை அவரவர் தான் செலவு செய்ய வேண்டும். கணவனுடையதை மனைவி செலவு செய்யலாம், மனைவியோடதை கணவன் செலவு செய்து கொள்ளலாம். அதன் பிறகு அவர்கள் குழந்தைகள் செலவு செய்யலாம். அது இறை வாழ்க்கைக்கு. மற்றபடி வேற எந்த ஒரு ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வதற்கும் செலவு செய்வது தவிர்த்து இருப்பதுதான் மிகுந்த உத்தமமான பாதையாகும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.